அந்த மாதிரி தான் வலிமாட்ட கேட்கறது அல்லாஹ் தரப்போறான், இவங்க மூலமா தரப்போறான். ஏன் நீங்க அல்லாட்ட நேரடியாக கேட்க வேண்டியதானே? கேட்கலாம். நம்ம அல்லாட்ட நேரடியாக கேட்டா உடனே அல்லாஹ் தருகிற அளவுக்கு நாம் தகுதியில இருக்கிறோமா? இல்லையே. எவ்வளவு தவறு செய்யறோம், எவ்வளவு பாவம் சொல்றோம். இப்ப நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் தந்துருவானோ? ஆனா வலிமார்கிட்ட நீங்க கேட்டீங்களாக்கா அவங்க அல்லாட்ட கேட்பாங்க, அல்லாஹ் உடனே தந்துருவான். இது அல்லாஹ்வே குர்ஆன்ல கொடுத்த வாக்குறுதி. வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தவுன். இறை நேசர்கள் வலிமார்கள் பார்த்து அல்லாஹ் சொன்னது, நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி. நீங்க என்ன கேட்டாலும் தருவான்ட்டு அல்லாஹ் குர்ஆன்ல. யாரை பார்த்து? இறை நேசர் பார்த்து. நம்ம இறை நேசர்களை கூப்பிட்டு தாங்கங்கிறோம், அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, உடனே அல்லாஹ் தந்துடுறான். ஏன்? அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி அல்லவா? நீங்க கேட்டதவன் அதை தான் நம்மெல்லாம் புரிந்து கொண்ட அல்ல புத்திமான்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சுல்தான் மேலே வந்து ஒரு ஃபேஸ்புக் லிங்க் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி சொல்லக்கூடிய ஒரு வீடியோவையும் போட்டு இது சம்பந்தமாக எனக்கு வந்து ஒரு பதில் தாங்க. அதாவது கபரு, அதாவது இறந்து போன ஒரு இடத்துல கேட்கறதுக்கு வந்து குர்ஆன் வசனத்தை காமிக்கிறாரே, இது உண்மையா? ஜமாலி சொல்லக்கூடிய விஷயம் அது வந்து சரியா? விளக்கம் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு போட்டு சகோதரர் சுல்தான் கேட்குறாப்புல. அதாவது நீங்கள் பொதுவாக விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்டா, இந்த இறந்து போனவர்கள் இருக்காங்களா இல்லையா, அவர்களிடத்துல உதவி தேடுவதோ, கோரிக்கை வைப்பதோ, அவர்கள் கேட்கிறார்கள் என்பதோ, பார்க்கிறார்கள் என்பதோ, நம்மளை அறிகிறார்கள் என்பதோ, இந்த மாதிரி யாரு சொன்னாலும் நம்பாதீங்க நீங்க. அப்படி அல்லாஹ் வந்து இறந்து போனவர்களுக்கு அப்படியான ஒரு சக்தியோ ஆற்றலையோ அல்லாஹ் கொடுக்கவே கிடையாது. இறந்து போயிட்டார்கள் என்றால் அவர்கள் இறந்தவர்கள் தான், அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் அல்ல. அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று அது எல்லாரும் இருக்கிற உயிர் அப்படின்னு பார்த்தாலும் அது பர்சக் என்ற வாழ்க்கை. அது அந்த வாழ்க்கைக்கும் இந்த வாழ்க்கைக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, சம்பந்தமும் கிடையாது. மிம் வரா பர்சவுன் இலா யௌமி யுபஅஸூன், எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அவர்களுக்கும் இடையில வந்து வலுவான ஒரு திரை இருக்கிறதுன்னு எல்லாம் சொல்லிடுறான். சரி, இதுல வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்றாரா இல்லையா, அது 41வது அத்தியாயத்தினுடைய 31வது வசனம். அதுல வரக்கூடிய அந்த கடைசி இதை தான் என்ன செய்யறாரு சொல்றாரு. உங்கள் மனம் விரும்பியதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறது, நீங்கள் கேட்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா, அதை நீங்க இறந்து போனவர்கள்ட்ட அவுலியாக்கள்கிட்ட போய் கேளுங்க, கபர்ல போய் கேளுங்க, அவங்க வந்து அவங்களா தரமாட்டாங்க, அல்லாட்ட கேட்டு தான் வாங்கி தருவாங்க. ஏன்டா அல்லாவே அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டான், நீங்க கேட்கறதெல்லாம் கிடைக்கும், நீங்க விரும்பியதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு செய்தியை சம்பவத்தை சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே இந்த வசனம் அவர் சொல்லக்கூடியது மாதிரியா தான் சொல்லுதா அல்லது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்களாக்க, நீங்க 41 30வது வசனத்திலிருந்து நீங்க பார்த்தீர்களே ஆனால் அல்லாஹ் அழகான ஒரு செய்தியை சொல்றான். என்ன சொல்றான்னா, இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி, சும்மஸ்தகாமு, பிறகு யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ அப்படி உறுதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு தத்த நஸ்ஸல அலைஹிமுல் மலாயிகத்து, அவர்கள் மீது வானவர்கள் வர்றாங்க, இறங்கி வர்றாங்க. அல்லா தஹாஃபு வலா தஹசனு வ அப்சிரு ஃபில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் துஅதுன். வானவர்கள் வந்து சொல்றாங்க, இது என்ன சொல்றாங்க? நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு மகிழ்ச்சி பெறுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு தான் அடுத்த வசனத்துல நாங்கள் உலக வாழ்விலும் மறுமையிலும் உங்களுக்கு உதவியாளர்கள். வானவர்கள் தான் நமக்கு உதவியாளர்கள். நம்மளோட நமக்கு உதவியா என்ன செய்வாங்க? மறுமையிலேயே நமக்கு உதவியா இருப்பாங்க, இந்த உலகத்திலையும் உறுதியா இருப்பாங்க. யாருக்கு என்றால் அல்லாஹ் தான் என்று கூறி அதுல யார் உறுதியாக இருக்கிறார்களோ, நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வானவர்கள் வந்து கவலைப்படாதே பயப்படாதே என்று சொல்லிவிட்டு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நாங்கள் உங்களுக்கு இம்மையிலே மறுமையிலே உங்களுக்கு உதவியாளர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, மேலும் சொர்க்கத்தில் உங்கள் மனம் விரும்பியதெல்லாம் அது உங்களுக்கு இருக்கிறது. நீங்க சொர்க்கத்துல நீங்க எதையெல்லாம் விரும்புறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறது, அதில் நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், என்ன ஆசைப்பட்டு கேட்கிறீர்களோ அதெல்லாம் கிடைக்கும் என்று சொர்க்கத்துல உள்ள சம்பந்தமாக அல்லாஹ்வை ஈமான் கொண்டு சரியான முறையில ஈமான் கொண்டு அதுல உறுதியாக இருக்கிறார்களே அவர்கள் சம்பந்தமாக அவர்களுக்கு சொர்க்கத்துல கிடைக்கிறது சம்பந்தமாக கிடைக்குது. இங்க செத்து போனவங்கள்ட்ட நம்ம போய் கேட்ட உடனே அவர் நமக்கு தர்றாரு, அவர் கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டா இங்க கபர்ல கடந்துக்கிட்டு வாங்கி தருவார். அப்படி அர்த்தமும் கிடையாது, கருத்தும் கிடையாது. அதனால ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் வந்து என்ன செய்தார்னா, தவறான பாதையின் பக்கம் மக்களை அழைத்து செல்வதற்கு, நிரந்தர நரகத்திற்கு அழைத்து செல்வதற்கு வந்து ஒரு சைத்தானுடைய ஏஜெண்டாக செயல்படுறாரோ என்ற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கிறது. அதனால வந்து இறந்து போனவர்கள் விஷயமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்றால், அவர்கள் மௌத்தா போயிட்டார்கள், அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் அல்ல. அவர்கள் வந்து என்னது, எதையும் இந்த உலகத்தில் இருக்க நடக்கக்கூடிய எதையும் அறிய மாட்டார்கள் அப்படிங்கிறத விளங்கி கொள்ளணும். உங்களுக்கு என்ன தேவை அதுல சொல்றாரு, அல்லாவிடத்துல கேட்கலாம், ஆனா அதுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படின்ட்டு. ஏ பிச்சை கேட்கறதுக்கு என்ன தகுதி வேணும்? பிச்சை கேட்கறதுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா? தகுதியே தேவையில்லை. பிச்சை கேட்கறதுக்கு வந்து கெஞ்சி கேட்கறது மட்டும்தான். நீங்க அல்லாஹ்விடத்துல கெஞ்சி கேளுங்க, அவன் தருவான். அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? அவன் உங்களுக்கு தரமாட்டானா? உங்களுக்கு கேட்காமையே உனக்கு என்னென்னத்தையும் தந்திருக்கிற அல்லாஹ் நீ கேட்டு தரமாட்டானா? அது என்ன செய்றாங்க, இறந்து போனவர்களை கொண்டு போய் தான் அல்லாஹ் தருவான் அப்படின்ட்டா அப்ப இவர் என்ன விளங்குறாருன்னா, அப்ப அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் இந்த இறந்து போனவர்கள் தான், இவர்களா ஒரு ஆள் அவுளியான்னு சொல்லி நீங்க நல்லா பாருங்க, இவர்கள் யாராவது கேட்கக்கூடாது, அது வேற விஷயம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு கேட்பாங்களா? உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு கேட்கறாங்களா? இவர்கள்லாம் நல்லடியார்கள் என்று நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள், நல்லவர்களின் நற்செய்தி அவர்கள் மூலமாகவும் கேட்கக்கூடாது, அது வேற விஷயம். அதுபோல் நபிமார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டு கேட்பாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே எங்களுக்கு ஒரு பிள்ளைய வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அப்ப என்ன விளங்குதுன்னா, இந்த மாதிரி இவர்களா ஒரு ஆள் நல்லவர்னு சொல்லி அடக்கி வச்சுக்கிட்டு இவர்கள்ட்ட வந்து கேட்கறது, இதுதான் இஸ்லாம் சொல்லுது, இதான் மார்க்கம் சொல்லுது, இவர்கள் மூலமாக தான் அல்லாஹ் நெருங்க முடியும், நம்மெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள்ல நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க, அல்லாஹ்வுடைய அருளை என்ன செஞ்சிடக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்வுடைய அருள்ல எவன் ஒருத்தன் நம்பிக்கை இழக்கிறானோ, அல்லாஹ் நம்ம கேட்டா தரமாட்டான் எவன் நம்புறானோ, அல்லாஹ் நம்மளுக்கு அருள் செய்ய மாட்டான் என்ன எவன் நம்புறானோ அவன் காபிராக தான் இருப்பான்.
முஸ்லீமாக இருக்க முடியாது அப்படிங்கிறது என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கணும். அதனால் உங்களுடைய என்ன தேவைகள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நேரடியாக உங்களை படைத்த இறைவனிடத்தில் தொடர்பு கொள்ளலாம். அப்படித்தான் மார்க்கமும் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். அல்லாஹ்வும் அப்படித்தான் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான் சொல்லித் தராங்க. இன்னி கரீப், ரொம்ப பக்கத்துல நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்துல கேட்டார், இன்னி கரீப் ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன்னு சொல்லுங்க. உஜீபு தஅவத்த தாஇ இதா தான், அழைப்பவனுடைய அழைப்பை ஏற்று அவனுக்கு நான் பதில் அளிக்கிறேன். நம்ம கூப்பிட்டோம்னா அந்த பதிலை ஏற்றுக்கொண்டு அதுக்கு அல்லாஹ் பதில் அளிக்கிறோம்னு சொல்றான். அவர்கள் என்னையே நம்பிட்டான் பார்த்தா நேர்வழி பெறுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவர் ஷேக் அப்துல்லா ஜமாலி என்ன சொல்றாரு, நீங்க வந்து அவுலியாக்கள் மூலமாக தான் அல்லாஹ்வை நெருங்க முடியும், போக முடியும். அது இஸ்லாம் கிடையாது, அது வேற மதம், பரலவிகள் மதம் என்று சொல்லக்கூடிய தனி மதம், அது போலி மதம், அது இஸ்லாம் சொல்லக்கூடிய மதம் கொள்கை வந்து இது கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.